ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி வராகியின் பிள்ளைகளுக்கு இந்த வராகி தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கும், முழுமையாக கிடைக்கும்.
என் அன்பு பிள்ளையே, மூன்றில் ஒன்றை தொட சொன்னவுடன் என் குழந்தை உனக்கு பிடித்த ஒன்றை தொட்டு விட்டாய் அல்லவா? என் தங்கமே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ஒரு விஷயத்தை பற்றி இன்று இந்த தாயானவள் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தை, நீ என்ன நினைக்கின்றாய்? நம்மை பற்றி நமக்கே தெரியாத விஷயம் என்ன ஒன்று இருக்கின்றது? என்னை பற்றி எனக்கு எல்லாம் தெரியும் என்று என் பிள்ளை நினைக்கின்றாய். என் தங்கமே, இருந்தாலும் உனக்கு ஒரு சிறு சந்தேகம். நம் அம்மாவிற்கு ஏதோ நம்மை பற்றி தெரிந்திருக்கிறது போல, அதனால் நம் அம்மா வாக்கினை நாம் கேட்டு விடுவோம் என்று நினைத்து என் குழந்தை இங்கே வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உன்னை பற்றி உனக்கே தெரியாத ரகசியம் ஒன்று உன் அம்மாவிற்கு நன்றாக தெரிந்தது. இன்று அல்ல, நீ பிறக்கும் பொழுதே அது எனக்கு தெரியும். எது உன் வாழ்க்கை, நீ எப்படி இந்த வாழ்க்கையை வாழப் போகிறாய், உன்னுடைய எதிர்காலம் என்னவென்பது எனக்கு நன்கு அறிந்த விஷயம் அல்லவா? என் தங்கமே, நீ அதனை சில விஷயங்களில் மட்டுமே புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அது உனக்கே தெரியாத ரகசியமாக உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கிறது. அதை வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டதல்லவா? அதனால்தான் அம்மா உனக்கு அதனை தெரிவிக்க வந்திருக்கின்றேன். நீ இப்பொழுது இதை புரிந்து கொள்ளாவிட்டால் இந்த வாழ்க்கையில் நீ நிச்சயமாக தோற்று போய் விடுவாய் என்ற பயம் உனக்கு நிச்சயமாக வந்துவிடும். உனக்கு வந்ததோ இல்லையோ, உன் அம்மா எனக்கு வந்து விட்டது. எதை பார்த்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் பயம், என்ன நடந்தாலும் ஒரே பதற்றம் என்கின்ற மனநிலையில்தான் நீ இருந்து கொண்டிருக்கிறாய். செய்ய நினைக்கின்ற செயலை மன உறுதியோடு செய்ய நினைப்பதில்லை. உனக்குள் இருக்கின்ற பயம் உன்னை அதை செய்ய விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது. எதுக்கெடுத்தாலும் ஒரே பதட்டமாக இருக்கின்றாய். யார் உன்னை அமைதியாக இருக்கின்ற இடத்தில் கூப்பிட்டாலும் கூட உடனே பதறி அடித்தது போல பயந்து விடுகின்றாய். காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய எண்ணங்கள் எதுவும் நேர்மையானதாக இல்லை. எல்லாமே எதிர்மறையாக சிந்திப்பதனால்தான் இப்பொழுது உனக்கு இது போன்று எல்லாம் தோன்றுகிறது. ஏன் இப்படியெல்லாம் தோன்றுகிறது என்கின்ற பயத்தினால் நீ இப்பொழுது இருந்து கொண்டிருப்பதனால் தான் உனக்கு எதையுமே எதிர்கொள்கின்ற சக்தி இல்லாமல் என் குழந்தை மனதிற்குள் எந்நேரமும் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நீ நினைத்துக் கொண்டே இருக்கின்றாய். எதை பற்றியோ சிந்தித்துக் கொண்டே இருக்கின்றாய். ஏதேனும் ஒரு விஷயத்தை செய்ய தொடங்கும் பொழுது நீ நன்றாக தான் தொடங்கி விடுகின்றாய். வெற்றியை தொட்டு விடுவோம் என்றுதான் நினைத்து தொடங்குகின்றாய். ஆனால் வெற்றியில் ஒரு சில சறுக்கல்கள் ஏற்பட்ட உடனே ஏன் நீ மொத்தமாக சறுக்கி விழுந்து விடுகின்றாய்? அது போன்ற ஒரு உணர்வினை நீ உணர்ந்து நின்று கொண்டிருக்கின்றாய். எல்லா விஷயங்களையும் தொடுவது என்பது அத்தனை எளிதானது கிடையாது என்பதை நீ இன்னும் உணர மறந்து நிற்கின்றாய். இது எல்லாவற்றிற்கும் காரணம் உனக்குள் இருக்கின்ற ஒரு ரகசியத்தை நீ உணர்ந்து கொள்ளாமல் இருப்பதுதான். அதை நீ உணர்ந்து விட்டால் இவை எல்லாவற்றையும் தாண்டி நீ வெளியில் வந்து விடுவாய். அது உனக்குள்ளேயே மறைந்து கிடக்கிறது. நீ அது இருப்பது அறியாமல் தான் இது போன்ற செயலை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, அந்த ரகசியம் என்னவென்று அம்மா சொல்கிறேன், நன்றாக புரிந்து கொள். நமக்கு இப்படியெல்லாம் இருக்கின்றதா என்று பார்க்கின்ற அளவிற்கு தான் அந்த ரகசியம் இருக்க போகின்றது. என் குழந்தையே, நீ பிறக்கும் பொழுதே உனக்கென்று எழுதி வைத்த விதியினை வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு முதலில் பயம் காட்டும். ஆனால் கடைசியில் எல்லாவற்றையும் உடைத்து எறிந்துவிட்டு நீ தொடுவாய். இது முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், இந்த வெற்றியினை தொடுவதற்கு உனக்குள்ளேயே எல்லா திறமைகளும் ஒளிந்து கிடக்கிறது. யாருடைய உதவியையும் நீ ஒருபோதும் கேட்க மாட்டாய். யார் உனக்கு உதவி செய்ய முன் வந்தாலும் அதை நீ விரும்பவும் மாட்டாய். இப்பொழுது இருக்கின்ற மனநிலை உனக்கு நிச்சயமாக இன்னும் சில நாட்களில் இருக்க போவது கிடையாது. ஏனென்றால் உதவியை கேட்டு கேட்டு தோய்ந்து போய் இருக்கின்றாய். சோர்ந்து போன நேரத்தில் கூட யாரும் உனக்கு கை கொடுக்கவில்லை. என் தங்கமே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் என் குழந்தை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் தேர்ச்சி அடைய போகின்றாய். இனிமேல் யாருடைய உதவியும் உனக்கு தேவைப்பட போவதில்லை. நீயே அடிபட்டு மிதிப்பட்டு எல்லாவற்றையும் கற்று தேர்ந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் இனிமேல் அத்தனை மிக பலம் வாய்ந்ததாக இருக்க போகிறது. என் தங்கமே, நீ ஒரு முறை அம்மா சொல்கின்ற வார்த்தை உண்மையாக இருக்குமா என்று சிந்திப்பாயானால் உன் பக்கத்து வீட்டில் இருப்பவரையோ உன் அருகில் இருப்பவரையோ உன்னுடைய ஊரில் இருப்பவரையோ சற்று நினைத்துப்பார். இத்தனை பேரும் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கஷ்டங்களை அனுபவித்து எதற்குமே உதவாதது போல தெரிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இப்பொழுது அவர்களின் நிலைமை என்னவாக இருக்கிறது என்பதை சற்று சிந்தித்து பார்க்கும் பொழுது, யாரெல்லாம் வாழ்க்கையில் முன்னேறவே மாட்டார்கள், இப்படியேதான் இருப்பார்கள் என்று நினைத்தார்களோ அவர்கள் எல்லாம் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையை தொட்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்குள் இருக்கின்ற அந்த திறமைதான் அதற்கு காரணமாக இருக்க முடியும். வேறு எதையும் நாம் முக்கியமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அவர்களின் முக அழகோ அவர்களின் உடல் வலுவோ எதுவாக இருந்தாலும் அவற்றையெல்லாம் சொல்ல முடியாது.
எல்லாம் அவர்களின் மனமும் அறிவும் சார்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நம்பிக்கைதான் முதல் அச்சாரம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கையோடு எவன் ஒருவன் எவனுடைய உதவியும் பெறாமல் நிச்சயமாக வெற்றியை தொட்டுவிடலாம் என்று நினைக்கின்றானோ அவனால் நிச்சயமாக வெற்றியினை தொட முடியும். இந்த திறமை உனக்குள் இருக்கிறது என்பதை தான் அம்மா மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ நினைத்ததை அடைய போகின்ற நேரம் வெகு தொலைவில் இல்லை. நீ ஆசைப்பட்ட இலக்கை அடைய வேண்டிய நேரம் நெருங்கிவிட்டது. உனக்கு தெரியாமல் உனக்குள் இருக்கின்ற ரகசியம் இதுதான். உன்னுடைய திறமை உனக்குள்ளேயே புதைந்து கிடக்கிறது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வந்து விட்டால் என் பிள்ளை நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற பயத்தினை நீயே விரட்டி அடித்து விடுவாய். பயம் என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பங்கள் ஒன்றினை நீ சந்தித்து விடுவாய். நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவேன். என் தங்கமே, பிடித்தவர்களின் வார்த்தைகளை விட செயல்கள் உணர்த்திவிடும் அவர்கள் மனதில் நீ எங்கே இருந்து கொண்டிருக்கிறாய் என்று. ஏனென்றால் யார் எப்பொழுது எப்படி நடந்து கொண்டுவார்கள் என்பது அவர்கள் மனதை பொறுத்தது தானே. உனக்கு தெரிந்த எல்லோரும் வெளியில் எப்படி வேண்டுமானாலும் பேசிவிடலாம். ஆனால் அவர்களுக்கு ஆழ் மனது என்ற ஒன்று இருக்கின்றது அல்லவா? அது என்ன சொல்கின்றதோ அதை அவர்கள் செய்வார்கள். அப்பொழுது நீ அதனை புரிந்து கொள்ளாமல் என் குழந்தை நேர்மையாக இருப்பது என்பது சவாலானதுதான். அதிலும் வறுமையாக இருக்கும் பொழுது அதில் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பது சவால் கிடையாது, அது ஒரு சாதனை. நீ நேர்மையை கடைபிடித்தால் உன்னை இந்த தாயானவள் கைக்குள் பிடித்துக் கொள்வேன் என்பதை நீ மறந்து விடாதே. தங்கமே, நீ இந்த ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். இது உனக்குள் இருக்கின்ற திறமையை கொண்டு வருவதற்கு முக்கியமான நேரமாக இருக்கும், மிகப்பெரிய தூண்டுகோலாகவே இருக்கும். என் குழந்தையே, உன் மீது உண்மையான அன்பு வைத்திருக்கின்றவர்கள் முன்னிலையில், உன்னுடைய நண்பர்கள் முன்னிலையில் நீ உண்மையான அன்பினை காட்டு. உனக்கு முன்னால் ஒரு புதியவர் இருக்கிறார் அல்லது உன் வயதிற்கு மூத்தவர் இருக்கிறார் என்றால் அவருக்கு உன்னுடைய பணிவினை காட்டு. எதிரில் எதிரி நிற்கிறான் என்றால் அவனுக்கு உன்னுடைய துணிவினை நீ வெளிக்காட்ட வேண்டும். நீ எத்தனை துணிந்தவன் என்பதை அவனுக்கு அதை புரிய வைக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரு துரோகி உன் முன்னால் நிற்கிறான் என்றால் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அவன் முன்னால் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை தான். என் தங்கமே, நீ வாழ்ந்து காட்டுவதற்காக பிறந்த குழந்தை. ஒருபோதும் தேய்ந்து ஒரு மூலையில் நீ அமர்ந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கானவற்றை நிச்சயமாக நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ உன் மனதிற்குள் ஆணித்தனமாக உன்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்துக் கொள்வேன் என்பதை பதிய வைத்துக்கொள். இந்த வாழ்க்கை உனக்கு இன்னும் என்னவெல்லாம் சொல்லித்தர போகின்றதோ அவையெல்லாம் உன்னுடைய திறமைக்கு கிடைக்கப் போகின்ற மிகப்பெரிய பரிசாக மட்டும்தான் இருக்கக்கூடியது. உனக்கு கிடைக்கின்ற அந்த அனுபவத்தை வைத்து உன்னுடைய மனதிற்குள் கிடைக்கின்ற திறமையை நீ வெளிக்கொண்டு வரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. உனக்கு தெரியாதது, உன்னால் முடியாதது என்று ஒருபோதும் இனி உன்னால் சொல்லிவிட முடியாது. இப்பொழுது என் குழந்தைக்கு எல்லா விஷயங்களும் தெரிந்துவிட்டது அல்லவா? இனிமேல் என் பிள்ளை ஒரு நாளும் இது போன்ற வார்த்தைகளை உன் தாயானவள் முன்னால் பயன்படுத்த மாட்டாய். என் தங்கமே, என்னுடைய ஆசீர்வாதங்களை நீ முழுமையாக பெற்றிருக்கின்ற என்னுடைய அன்பு பிள்ளை, வாழ்க்கையில் உனக்கானது எல்லாம் உன் கைகளை கொண்டு வந்து நிச்சயமாக நான் சேர்ப்பேன். நம் தாயானவள் நமக்கானதை கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டு விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் நிச்சயமாக உன்னுடைய திறமையை கண்டு நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு எப்பொழுதும் நல்லதாக மட்டுமே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு சந்தோஷமான செய்தியோடு உன் வராகி அம்மா உன்னை பார்க்க வந்துள்ளேன். இப்போது உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வருத்தமும் ஆதங்கமும் எதிர்பார்ப்பும் என்னவென்று எல்லாம் நான் அறிவேன். ஒரு விஷயம் நல்லபடியாக நடக்க வேண்டும் என நீ நினைக்கின்றாய், நீ ஆசைப்படுகிறாய். அதை உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த பொருட்களையெல்லாம் உனக்காக கொண்டு வந்துள்ளேன். இப்பொழுது உனக்கு இருக்கக்கூடிய பண தேவைகளை முடிவுக்கு கொண்டு வரவும், கடன் பிரச்சனை எதுவும் இல்லாமல் நீ நிம்மதியாக வாழ்வதற்காக இந்த பண மூட்டையையும் பண பானையையும் உனக்காக கொண்டு வந்துள்ளேன். அம்மா கொடுப்பதை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். அதேபோல் இந்த குங்குமம் எதற்காக உனக்கு நான் கொடுக்கிறேன் தெரியுமா? உன் வாழ்விலும் உன் குடும்பத்திலும் திருமணத்திலும் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாம் முடிந்து போய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ நிம்மதியாக உன் குடும்ப வாழ்க்கையை வாழ வேண்டும். நீயும் உன் குடும்பமும் குழந்தைகளும் என சந்தோஷமாக உன் வாழ்க்கையை நீ எதிர்கொள்வதற்கு தடையாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்வேன் என்று சொல்வதற்காக தான் இந்த குங்குமத்தை உன் அருகில் எடுத்து வைத்தேன். அதேபோல் உன்னுடைய வாழ்க்கையை வெற்றி நிறைந்ததாக மாற்றுவதற்காகவும், நீ மனதில் நினைத்த துணையை உனக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்காகவும், உன் திருமண தடைகளை எல்லாம் விலக்கி சந்தோஷமாய் உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே வாழ வைப்பதற்கும், உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கும் கொண்டு வந்திருக்கிறேன். இதில் ஒன்று இப்போது உன் வாழ்க்கைக்கு அவசியமானதுதான். மூன்றில் எதை நீ தொட்டிருந்தாலும் அதன் மூலமாக உன் வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக மாறப்போகிறது. நீ யாரையும் எதையும் நினைத்து கவலைப்படவும் வருத்தப்படவோ அவசியமே இல்லை. எல்லா விஷயங்களையும் உனக்கு சந்தோஷம் தரக்கூடிய வகையில், வெற்றி பெறக்கூடிய வகையில் நான் உனக்கு ஒப்படைக்கப் போகிறேன். நீ யாரையும் தூக்கி வைத்து கொண்டாட நினைத்தால் அது மனிதர்களாக இருக்க வேண்டாம், குழந்தையாக மட்டும் பார்த்துக்கொள்.
ஏனெனில் குழந்தைகளை நீ தூக்கி சுமக்கும் போது அது உனக்கு பாரமாகவும் இருக்காது, துரோகமாகவும் முடிந்து போகாது. ஆனால் நீ மனிதர்களை பெரிதாக நினைத்து மதிப்பு கொடுத்து தூக்கி சுமந்தால் அது துரோகத்தில் போய் முடிந்துவிடும். உன் மனதில் பாரத்தை கொடுத்துவிடும். உன்னை விட்டு விலகி சென்று விடுவார்கள். அதற்காக தான் சொல்கிறேன் என் செல்லமே, வாழ்க்கையில் நீ யாருக்கு முதலிடம் கொடுத்து அதிக நம்பிக்கையோடு அவர்களை மிகவும் உயரத்தில் வைத்து நம்புகிறாயோ அவர்கள்தான் முதலில் உன்னை ஏமாற்றி விட்டு போவார்கள் என்பது உன்னுடைய தலைவிதியில் எழுதப்பட்டுள்ளது. எல்லா மனிதர்களிடமும் ஒரு அளவோடு நம்பிக்கை வைத்துக்கொள். யாரும் உன்னை எந்த விதத்திலும் ஏமாற்றி விடாத அளவிற்கு உனக்கு துணையாய் பாதுகாவலாய் உன் வராகி அம்மா நான் இருப்பேன். ஆனாலும் கூட மனிதர்களுக்கு வாழ்க்கையில் அடிபடும் போதும் வாகனத்தில் அடிபடும் போதும் தான் நிதானம் வருகிறது. எதையும் முன்கூட்டியே சொன்னால் உங்கள் மனது ஏற்க மறுப்பதில்லை. ஆனால் அதை ஏற்றுக்கொண்டார் போல யோசித்து கொண்டு மீண்டும் அதே தவறுகளை தான் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவே வாகனத்தில் வேகமாக போகாதீர்கள் என்று சொன்னால் கேட்பது கிடையாது. வேகமாய் போய் அடிபடும் போதுதானே அடுத்த முறை நிதானமாக செல்ல வேண்டும் என்கின்ற அறிவு வருகிறது. அதேபோல் வாழ்க்கையிலும் இதை செய்யாதே, அதை யோசிக்காதே, அதன்படி நடக்காதே என்று சொன்னால் நீ கேட்க மாட்டேன் என நீ செய்வதுதான் சரி என்று செய்து கொண்டிருக்கிறாய். நீ யோசிப்பதை தான் நடத்துகிறாய். ஆனால் வாழ்க்கையில் யாராவது ஒருவரால் ஏமாற்றப்படும் போது, யாராவது ஒருவர் உனக்கு துரோகம் செய்யும் போதும் அடிபடும் போதும் நிதானத்தை வரவழைத்து கொண்டு இனி பொறுமையோடு நடந்து கொள்ள வேண்டும் என யோசிக்கிறாய். எந்த விஷயத்தையும் அனுபவப்படுவதற்கு முன்பாகவே அடுத்தவர் வாழ்க்கையில் பார்த்து தெரிந்து கொள்ள முயற்சி செய். என் செல்லமே, பானையில் சோறு பொங்கும் போது தீயை குறைத்து வைக்க வேண்டும். அதே போல உன் மனம் என்பது கோபத்தாலோ குழப்பத்தாலோ வருத்தத்தாலோ பொங்கி வரும்போது எதுவும் பேசாமல் வாயை அமைதியாக மூடிக்கொள். இரண்டுமே உனக்கு நல்லதுதான். தீயை எப்படி குறைக்கிறாயோ அதுபோல வாயை குறைத்து கொண்டால் உன் வாழ்வில் எந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் உன்னிடம் வந்து சேராது. எக்காரணத்திற்காகவும் யார் மனதையும் கஷ்டப்படுத்தி நீ காயப்படுத்தி சந்தோஷத்தை பெற வேண்டும் என யோசிக்காதே. ஏனெனில் உன்னால் பாதிக்கப்பட்டவர் ஒருவர் இருந்தால் அவர் மனம் வருந்தி என்னிடம் வேண்டுதலை வைத்தால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பாவமும் தண்டனையும் மிக பெரியதாக இருக்கும். என் செல்லமே, உன்னால் ஒருவர் கஷ்டப்பட்டார் என்றோ காயப்பட்டார் என்றோ இருக்கவே கூடாது. உன்னை சுற்றியுள்ள யாரையும் உன்னால் மாற்றியமைக்க முடியாது அல்லவா?
ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ நினைத்தால் மாற்றி அமைக்கலாம். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் நல்லவர்களாகவும் உனக்கு நல்லது நினைக்கக்கூடியவர்களாகவும் இருக்கும்படி வாழ்ந்து காட்டு. உனக்கான அதிர்ஷ்டத்தை அதிசயமாக நான் நடத்தி கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் எப்போதுமே முன்னேற்றத்தை பெற்றுக்கொண்டே இருப்பாய் என் செல்லமே. உற்சாகமாய் உறவுகள் உன்னை சுற்றி இருக்கும்படி பார்த்து கொண்டால் உன் வாழ்க்கை பயணம் மிகவும் இனிமையானதாக இருக்கும். அதற்கு உண்டான வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எப்போதும் சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக இரு. நீ ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய கோலம் என்பது பிழையாக இருந்தால் அதில் தெரியக்கூடிய காட்சிகளும் தவறாக தான் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் நேர்மையாக நேர்மறை சிந்தனைகளோடு பார்க்க பழகு. உன்னுடைய உணர்வுகளும் எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் எப்போதும் உன்னை சுற்றி உள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும்படி இருந்தாலே நீ இன்பத்தை பெரிதாக வெளியில் தேடி அலைய வேண்டாம் என் செல்லமே. எல்லா இன்பங்களும் சந்தோஷ நிகழ்வுகளும் உன் வாழ்வில் தானாக நடக்கும். தானம் செய்யக்கூடிய அளவிற்கு வசதி இருப்பவன் தானம் செய்து புண்ணியத்தை சேர்த்து கொள்வான். தானம் செய்ய முடியாத அளவிற்கு நல்லவன் அவனுடைய உடல் உழைப்பின் மூலமாக மற்றவர்களுக்கு நல்ல காரியத்தை செய்து கொடுத்து உடல் உழைப்பால் புண்ணியத்தை சேர்த்து கொள்வார். இல்லை, என்னால் உடலாலும் உழைக்க முடியாது, தானம் செய்யக்கூடிய அளவிற்கு வசதி இல்லை என நீ நினைத்தாயானால் உன் எண்ணங்களால் எல்லோருக்கும் நல்லது செய்யலாம். ஆம் செல்லமே, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், என்னாலும் வாழ்வில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க வேண்டும் என நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தாலே போதும். அதற்கான புண்ணியத்தை பல மடங்காக நான் உனக்கு செய்து கொடுப்பேன். கூடிய விரைவிலேயே நீ எல்லோருக்கும் தான தர்மம் செய்யக்கூடிய அளவிலும் உன்னுடைய உடல் உழைப்பால் மற்றவர்கள் மகிழும் அளவிலும் கூட உனக்காக எல்லா சந்தோஷத்தையும் உயர்வையும் உன் வாழ்வில் அமைத்து கொடுக்க வேண்டியது உன் வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. ஒவ்வொரு முறையும் தன்னம்பிக்கை உனக்கு வெற்றியை தரும் என்று நான் சொல்ல மாட்டேன். சில சமயங்களில் நீ நம்பிய விஷயம் தோல்வியை கூட நடந்து முடிந்து போயிருக்கலாம். ஆனால் அதற்காக நீ நம்பிக்கையை குறைத்து கொள்ள வேண்டாம் என் செல்லமே. நீ நம்பிய அந்த நம்பிக்கையின் மூலமாகவே உனக்கான வெற்றி படிக்கட்டை நான் உருவாக்குவேன். உன்னுடைய ஒவ்வொரு செயலும் நீ பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் இன்னொருவருக்கு நல்லதாக மட்டும் இருக்கும்படி நீ பார்த்து கொண்டால், மற்றவர்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய நல்ல வார்த்தைகளை நீ பேசினால் அது அவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதோ இல்லையோ, உன் வாழ்வில் நிச்சயம் ஒரு மாறுதலை உண்டு பண்ணும். நீ பேசக்கூடிய அந்த நல்ல வார்த்தைகளும் ஆறுதல் வார்த்தைகளும் உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உண்டாக்கும்படி நான் உனக்கு உறுதியாய் நிற்பேன். நம்பிக்கையோடு காத்திரு. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தையும் இன்னொரு மனிதரின் வாழ்க்கையை உருவாக்கக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர யாருடைய குடும்பத்தையும் அழிக்கக்கூடியதாகவோ யாரையும் நீ பழி சொல்லி குற்றம் சுமத்துவதாகவோ
இருக்க வேண்டாம். யாரை பற்றியும் புறம் பேச வேண்டாம். என் செல்லமே, எது நல்லதோ அதை மட்டும் பேசு. கெட்டது கண்ணில் பட்டாலும் கூட கண்டும் காணாமல் கடந்து போய்கொண்டே இரு. உன்னுடைய வாழ்வில் எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுப்பதற்கு உண்டான வேலைகளை நான் பார்த்து கொள்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் பிறந்தோம் வளர்ந்தோம் வாழ்ந்தோம் என்று இல்லாமல் உன்னால் முடிந்த உதவிகளை எல்லோருக்கும் செய். உனக்கு தேவையான உதவிகளை உன் வராகி அம்மா நான் உனக்கு செய்து கொடுப்பேன். நிச்சயம் நீ சந்தோஷப்பட்டு சிறப்பாய் உன் வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. நிச்சயமாக அதை அனைத்தையும் நான் உனக்கு சிறப்பாக செய்து கொடுப்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்களும் அருளும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் அனைத்தையும் கண்டு என் நெஞ்சம் பதறுகின்றன. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். தங்கமே, என் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானே தேடி வந்து உன் கைகளில் விழப்போகின்றது. தங்கமே, என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டுகளி. தங்கமே, நீ பட்ட வலிகள் கொஞ்சம் அல்ல, அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்தில் இருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவருமே இல்லை என்று நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன் துயரத்தை துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கிறேன். தங்கமே, நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததை எல்லாம் உனக்கு மீட்டு தருவேன். தங்கமே, உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த ஒரு ஜென்ம பந்தம் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு வணங்கும் தெய்வமாக கிடைத்ததுதான். அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் இல்லையே, எனக்கு யார் இருக்கின்றார்கள், எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று நினைத்து கலங்கிக் கொண்டே இருக்காதே. தங்கமே, எப்படி நடக்கப் போகின்றேன் என்று கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றாய். காத்திரு தங்கமே, சற்று பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ கலங்குகிறாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே உன் தாய் நான் இருக்கிறேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண் முன்னே தோன்றுவேன் தங்கமே.
உன்னை பாதுகாத்து வழிநடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை நம்பி வந்த உன்னை கைவிடவே மாட்டேன். படிப்படியாக உயரப் போகின்றாய் தங்கமே. அதை நானும் கண்டுகளிக்கப் போகின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிமயமாக மாறப்போகின்றது. நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீயே நினைத்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆறுதல்கள் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவப் போகின்றது. உன்னை விழ வைக்க இந்த அகிலமே வந்தாலும் அஞ்சாதே. உன்னை வாழ வைக்க உன் அம்மா நான் உள்ளேன். உனக்கென்று ஒரு தனி திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்ற உள்ள திறமைகள் மற்றவர்களுக்கு இருக்காது. என்றும் நீ நீயாகவே இரு. நம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்வில் முன்னேற்றம் ஒருபொழுதும் தானாக வராது. நீ முயற்சி செய்ய செய்யதான் உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது வரும். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டு இருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான். இறைவன் எதையும் சமாளிக்கும் திறமையை உனக்கு கொடுத்திருக்கிறான். தேவையற்றதை நீ நினைவில் தேக்கி வைத்தால் மனதில் உனக்கு பாரம் கூடும். அவ்வப்போது ஆராய்ந்து அழித்துவிடு. அப்பொழுதுதான் நிம்மதி கூடும். வலிகளை மறந்துவிடு தங்கமே. இது நாள் வரை நீ பட்ட வலிகள் அனைத்தும் மறைந்து போகும் அளவிற்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறேன். அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக இரு என் தங்கமே. நாளை உனக்கு மிக மகிழ்ச்சியான நாள். பேரின்ப மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்வில் சந்தோஷத்தை எதிர்பார்த்துதானே காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த சந்தோஷம் நானே உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாள் இரவிலும் பல கவலைகளை மனதில் சுமந்து கொண்டு கண்ணீருடன் உறக்கம் கொள்கிறாய். இனி நீ சந்தோஷமாகவே உறக்கம் கொள் தங்கமே. நாளை என்ன மகிழ்ச்சி உன்னை தேடி வரும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த இரவை கழித்து வா தங்கமே. நாளை உனக்கான நாள். நாளை விடியல் நல்ல விடியலாக மாறப்போகின்றது. இது நாள் வரை நீ பல சோதனைகளை கடந்து விட்டாய். இனி வரும் நாட்கள் நீ சாதனை படைக்கும் நாட்களாக இருக்கப் போகிறது.
மிக பெரியதாக யோசித்து நீயும் நிம்மதி இல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களும் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்கள். நீ அதிக அளவில் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் அதிக கஷ்டங்களை உனக்கு கொடுக்கின்றது. நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். அனைத்தும் மாறப்போகின்றது தங்கமே. முன்பு இருந்தது போல சந்தோஷமான வாழ்க்கையை இப்பொழுது நீ அனுபவிக்கப் போகின்றாய். எவன் ஒருவன் எப்பொழுதும் என்னை அன்புடன் நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனின் ஆபத்துகளை அழிக்க நான் என்றும் விழித்திருப்பேன். எப்பொழுதும் அம்மா என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று திரும்ப திரும்ப என்னுடைய நாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் உன்னை நான் விட்டு விடுவேனா தங்கமே? நிச்சயம் உன்னை விட்டுவிட மாட்டேன். எல்லா நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். கூடிய விரைவில் மிகப்பெரிய நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு தங்கமே. எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ இழந்தது மீண்டும் கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்வதை ஞாபகமாக வைத்துக்கொள் தங்கமே. நீ ஆசைப்பட்ட அனைத்தும் உனக்கு கிடைக்கத்தான் போகின்றது. எங்கு போய்விடப் போகின்றது? அமைதியாக இரு தங்கமே. அது பிரம்மாண்டமாக வேறு வடிவில் உன்னை வந்து சேரும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள உன் தாய் நான் மிகப்பெரிய சக்தி. என்னை மீறி யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நான் இருக்க நீ ஏன் பயப்படுகிறாய்? தூக்கம் இல்லாமல் ஏன் தவிக்கிறாய்? உனது அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கு கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்து பார். பிறகு உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். என் தங்கமே, நீ எதற்காகவும் கலங்காதே. எதை நினைத்தும் வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கிறேன். நீ செய்யும் ஒவ்வொரு காரியங்களிலும் அதன் பிரதிபலிப்பாக நானே இருந்து கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, உனக்கு இனி எந்த ஒரு செயலை செய்யும் போதும் தயக்கமோ பயமோ தேவையில்லை. நான் உன்னோடு இருக்கிறேன் என்று துணிந்து அனைத்து காரியங்களையும் நீ செய்ய பழகு. தங்கமே, நீ நல்லதையே நினை. உன் வாழ்வில் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன். நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது செய்யாமல் நான் வேறு யாருக்கு நல்லது செய்ய போகிறேன்? என் தங்கமே, என் அருளும் ஆசையும் பெற்ற குழந்தையாக நீ வாழப் போகின்றாய். என் தங்கமே, நீ எதற்காகவும் இனி தயங்க வேண்டாம் தங்கமே. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு முழுமையாக கிடைத்து விட்டது. அதனால் நீ இனிமேல் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழப் போகின்றாய் என்பதை நினைத்து ஆனந்தம் அடைய வேண்டும் தங்கமே. உனக்கு நல்லதே நடக்கும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைகளுக்கு இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதமும் அருளும்.